அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ வந்து இங்கே குவைத்தில் உள்ள நண்பர்கள்ட்ட வந்து அவங்களோட எந்த மாவட்டம், அந்த மாவட்டத்தில் வந்து அதிகமாக அன்பு செலுத்துவாங்களா இல்லை வீரமாக இருப்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்க போகிறோம். வாங்க போய் கேட்போம். உங்களோட மாவட்டம் என்ன மாவட்டம்?
மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி
உங்கள் மாவட்டம் வந்து எல்லாருமே அன்பானவர்களா இல்லை வீரமானவர்களா?
வீரமானவருங்க.
வீரமானவர்கள்.
அருவா தான்.
அப்படியா?
அருவா தான். அருவா உண்டு, அல்வாவும் உண்டுங்க ஐயா.
ஏதாவது மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அப்படியா?
ஆமாங்க.
சரி, வீரத்துக்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்லுங்களேன், நிகழ்வு.
வீரத்துக்கு பல நிகழ்ச்சி இருக்கு ஐயா. எங்க அப்பாவே பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ராணுவ வீரர் தான்.
ஆ ஏதாவது ஆ ஆ
ஆமா, ரெண்டு ரெண்டு மூணு தீவிரவாதிகளை வெட்டி கொண்டிருக்காரு, சுட்டு கொண்டிருக்கிறாரு.
ஆ ஆ மகிழ்ச்சி.
குடும்பமே வீர பரம்பரை தான். ஏ மாவட்டத்துல எல்லாமே சிறப்பு தான் ஐயா.
ஆ ம் ஆ ஆ சரி சரி.
திருநெல்வேலி அல்வா இருக்குது. அடுத்து அருவா ஸ்பெஷலுங்க ஐயா. அருவா ஸ்பெஷலு. சமூக நீதியான ஒரு மாவட்டம். எல்லாரும் சமமா நாங்க ஒண்ணு போல எல்லாரும் ஒண்ணு போல சேர்ந்து வாழுவோம்.
ம்
அடுத்து எல்லாமே சிறப்பான சம்பவங்களும் உண்டுங்க ஐயா.
நீங்கள் எந்த மாவட்டம்ண்ணே?
பெரம்பலூர் மாவட்டம்.
உங்கள் மாவட்ட மக்கள் வந்து வீரமானவர்களா அன்பானவர்களா?
அன்பானவர்கள் தான்.
ம்
ஏன்னா சுகர் எறையூர் சர்க்கரையால் இருக்குது, அதனால் அது இனிப்பாக இருக்கிறதுனால நாங்களும் என்றைக்குமே வந்து இனிப்பாகவே இருப்போம் நாங்கள்.
ம் ஆஹா, அருமை அருமை அருமை. ஆ ஆ சரி சரி சரி.
அதனால அன்பானவர்கள் தான்.
அன்பானவர்கள்.
ஸோ எறையூர் சர்க்கரை ஆலை தான் எங்கள் மாவட்டத்தில் வந்து சிறப்பு.
ம் ம்
அப்புறம் பக்கத்தில் ஸ்ரீரங்கம், இதெல்லாம் திருச்சி மாவட்டத்தில் தான் வருது.
ம்
இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால அது சிறப்பானது தான்.
உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டம்ண்ணே?
நான் மயிலாடுதுறை மாவட்டத்துல வந்திருக்கோம். மயிலாடுதுறை மாவட்டத்துல வந்து நாங்கள் குவைத்தில் வந்து பணிபுரிகிறோம்.
உங்க மாவட்டத்துல சிறப்புன்னு என்னென்ன?
எங்க மாவட்டத்துல சிறப்புனா கருவாடு தானே ஃபேமஸ்.
ஆ
மயிலாடுதுறையில வந்து சித்தர்காடு கருவாடு சந்தை ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
திருநெல்வேலினா ஹல்வா, திண்டுக்கல்னா பூட்டு, பண்ருட்டினா பலாப்பழம். அந்த மாதிரி மயிலாடுதுறையில வந்து சித்தர்காடுல வந்து கருவாடு வந்து ஃபேமஸ்.
ம் ஃபேமஸ்.
வந்துட்டு சுற்றுலாத்துறை மாவட்டமா அதிகமா உள்ள சுற்றுலாத்துறை மாவட்டமா உள்ளது எங்க பழைய மாவட்டம் தானே, அது நாகப்பட்டினம் மாவட்டம். இப்ப பிரிச்சு மயிலாடுதுறை மாவட்டமா கொடுத்துருக்காங்கண்ணே.
கொடுத்துருக்கா.
அதனால ஒற்றுமையா இருக்கிறோம். எல்லாமே நல்லபடியா சேர்ந்து செயல்பட்டா இன்னும் எங்க மாவட்டத்துக்கு செயல்பாடுகள் இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லாமே வந்து கொண்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே.
நீங்க எந்த மாவட்டம்ண்ணே?
நாங்கள் திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம் வந்து எல்லாருமே வந்து அன்பானவர்களா இல்ல வீரமானவர்களா?
அன்பும் கலந்துருக்குது, வீரமும் கலந்துருக்குது, ரெண்டும் உள்ளது தான் திருச்சி மாவட்டம்.
சரி சரி சரி.
ஆமாம்.
சிறப்புன்னா எதுண்ணே இருக்கு திருச்சியில?
திருச்சியில் சிறப்பான இப்போதைக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, அதனால ஒரு பெரிய ஏர்போர்ட்டு தமிழ்நாட்டிலேயே. மலைக்கோட்டை, குணசீலம்.
ஆ ஆ
கொள்ளிடம் காவேரி பிரியிறது, கொடிசிலம் கோயில், ஸ்ரீரங்கம் கோயில்.
எனக்கு புதுக்கோட்டை மாவட்டங்க.
அப்படியா? உங்க மாவட்டத்துல எல்லாருமே வந்து வீரமானவர்களா அன்பானவர்களா?
வீரமானவர்கள் புதுக்கோட்டை மாவட்டம்னால புதுக்கோட்டை தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் தான் அதிகமான ஜல்லிக்கட்டு நடக்குது.
ஆ
தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் அதிகமான ஜல்லிக்கட்டு.
ம்
புதுக்கோட்டை மாவட்டம்னால எல்லாமே வீரமான ஆளு தான்.
அப்படியா?
ஆமாம்,
சிற சிறப்பு சிறப்புண்ணே. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏதாவது சிறப்பான இடங்கள் ஏதாவது நிகழ்வு சொல்ல முடியும்?
இருக்குது, நிறையா இருக்குது. சித்தனவாசல் இருக்குது, குடுமியான் மலை இருக்குது, நார்த்தா மலைன்னு இருக்குது, எல்லாம் கோயில் குளங்கள்லாம் இருக்குது.
ஆ ம் ம் ம்
எங்கள் ஊர்லேயே முக்கண்ணாமலைப்பட்டில் ஒரு மலை மேலே ஒரு தர்கா ஒன்று இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸானது தான்.
சரி சரி. மகிழ்ச்சி மகிழ்ச்சிண்ணே.
நான் உங்க மாவட்டம் எந்த மாவட்டம்?
திருவாரூர் மாவட்டம்.
இது வீரமானவர்களா இல்ல அன்பானவர்களா?
முதல்ல நாங்கெல்லாம் விவசாயிகள், பிறகு அன்பானவர்கள், பிறகு வீரமானவர்கள்.
விவசாயிகள், ம் சிறப்பு சிறப்பு. ஏதாவது ஒரு வீரத்துக்கு ஒரு நிகழ்வு எதுவும் சொல்ல முடியுமா?
வீரத்துக்கு இல்லை, நீதிக்கு எங்கள் ஊர் வந்து ஃபேமஸான ஊர்.
சரி.
மனுநீதி சோழன் திருவாரூர்ல அவரு அவரு அவங்க மண்ணில் நாங்கள் வாழ்றது ரொம்ப பெருமையாக இருக்கு எங்களுக்கு.
ம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆமாம்.
ஆஹ் திருவாரூர் மாவட்டத்துல சிறப்பான இடங்கள் எது எதுன்னு
சிறப்பான இடங்கள் முத்துப்பட்டை, அலையாத்தி காடு, அது சொல்லலாம்.
சொல்லலாம்.
ம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
தமிழ்நாட்டிலே வீரமான ஊர்னா எந்த ஊர் சொல்லுவீங்க? திருச்சி தான். திருச்சியில் என்ன வீரமான இருக்குதுன்னா, திருச்சியில் என்ன வீரமாக செயல்படுவாங்க சொல்லுங்க.
வீரமான எல்லா விஷயத்துலையுமே வீரமாக தான் இருப்பாங்க.
அப்படின்னு இல்லை,
எந்த விஷயம் நம்ம சொல்ல முடியாது, எல்லா விஷயத்துலையுமே வீரமாக தான் இருப்பாங்க.
திருச்சியில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க.
மலைக்கோட்டை இருக்கு, சாரதாஸ் இருக்கு, நிறைய இருக்கு, காந்தி மார்க்கெட் இருக்கு.
அப்புறம் காந்தி மார்க்கெட் இருக்கு. ஆ, சினிமாவில் சொல்லுங்க, சினிமாவில் யார் இருக்கா?
சினிமாலங்களா?
ஆ.
சினிமாவில் வந்து விஜய்.